Greetings. இன்னைக்கு நம்ம எசேக்கியேல் நாற்பதாவது அதிகாரம் நாலாவது வசனத்தை பார்க்கலாம். இந்த வசனத்தில் வந்து ஒரு தேவதூதன் எசேக்கியேலோட பேசுகிறான். என்ன பேசுகிறான் அப்படின்றத வந்து நாலாவது வசனத்தில் எழுதியிருக்காங்க. அந்த புருஷன் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, நீ கண்ணார பார்த்து காதார கேட்டு நான் உனக்கு காண்பிப்பதெல்லாவற்றிலும் மே மேலும் உன் மனதை வை. நான் உனக்கு அவைகளை காண்பிக்கும்படி நீ இங்கே கொண்டு வரப்பட்டாய். நீ காண்பதை எல்லாம் இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு தெரிவி என்றான். ஸோ நாற்பது டு நாற்பத்தி எட்டு இந்த ஒம்பது அதிகாரங்கள் வந்து கடைசி அரசாளுகையில், இயேசு கிறிஸ்துவின் அரசாளுகையில் இருக்கக்கூடிய அந்த ஆலயத்தை குறித்த விஷயங்கள். ஸோ எசேக்கியேல் ஒரு குறிப்பிட்ட நாள் நாற்பதாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில் தேவ தரிசனங்களில் அழைக்கப்பட்டிருக்கிறான். ஸோ அழைக்கப்பட்ட அந்த தேவதூதன் வந்து அந்த கடைசி காலத்தில் இருக்கக்கூடிய ஆலயத்தை காண்பிக்கிறதுக்கு முன்னாடி இசீக்கியலோட பேசின வசனம் தான் நாற்பதாவது அதிகாரம் நாலாவது வசனம். இசீக்கியல் அந்த ஆலயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த தே மனு தேவதூதன் சொல்கிறான், மனுபுத்திரனே, நீ இங்கே வந்து ஒரு டூரிஸ்ட் கைடு மாதிரி வரல. இங்கே வந்துட்டு நீ ஏதோ விஷயத்தை பார்த்துட்டு கடந்து போகிற மாதிரி வரல. உன்னை ஒரு நோக்கத்தோட கடவுள் அழைச்சிருக்கிறாரு. உன்னுடைய காதுகளானது திறக்கப்பட வேண்டும், உன்னுடைய கண்களானது நோக்கத்துடன் இருக்க வேண்டும். உன்னுடைய செய்தி, உனக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த செய்தி இஸ்ரவேல் வம்சத்திற்காக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்தி. ஸோ கர்த்தர் வந்து ஒரு மனுஷனோட இடைப்படும் பொழுது ஒரு நோக்கத்தோட இடைப்படுறாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம இங்கே பார்க்குறோம். ஸோ நிறைய தடவை நம்ம சபைக்கு போகிறோம், ஒவ்வொரு சபையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு செய்திக்கும் உட்காடுறோம். ஸோ அந்த செய்திக்கு உட்காரும் பொழுது கிட்டத்தட்ட கர்த்தரும் நம்மக்கிட்ட இதை தான் பேசுகிறார். மத்தேயு பதிமூணில் சொன்னார்ல, ஸோ விதையானது விதைக்கப்பட வேண்டியது நல்ல நிலமாக இருக்க வேண்டும் அப்படின்னு. ஸோ அப்போ கர்த்தர் நம்மக்கிட்ட என்ன சொல்லுவார்? அது பிரசங்கி அஞ்சாவது அதிகாரமாக இருக்கட்டும், ரைட்? அவருடைய வார்த்தைகளை நாம் கண்ணார கண்டு காதார கேட்டு அது நம்மளுடைய வாழ்க்கையில் பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோட அவருடைய வார்த்தையை அணுகணும் அப்படின்னு சொல்லுவார். ஸோ இதே தான் மத்தேயு ஏழாவது அதிகாரத்தில் கர்த்தர் சொல்கிறார் அவர், ரைட்? என்னுடைய வார்த்தைகளை எவன் கேட்டு அதை செய்கையில் செய்கிறானோ அவன் பாறைகளுக்கு பாறைகளுக்கு மேலாக கட்டப்பட்ட வீடுக்கு ஒப்பானவனாக இருப்பான் அப்படின்னு சொல்றார். ஸோ நம்ம கர்த்தரோடு இடைப்படக்கூடிய ஒவ்வொரு நேரமும், அது ஜெபமாக இருக்கட்டும், இல்லை நம்மளுடைய பர்சனல் டிவோஷனாக இருக்கட்டும், இல்லை நம்ம கேட்கக்கூடிய சபையில் கேட்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கட்டும், ஒரு ஆதா ஒரு ப்ரிப்பேர்டு ஹார்ட், ரைட், ஆயத்தப்பட்ட ஒரு இருதயத்தோடு நம்ம அணுகணும் அப்படின்றத இந்த வசனத்துலேருந்து பார்க்குறோம். Thank you so much.